முதியோர் உதவித்தொகை எப்படி இருந்தது, எங்க வருமா வராதான்னு. இந்த ஏழாம் தேதி ஆச்சுன்னா பத்தாம் தேதி ஆச்சுன்னா முதியோர் மாற்றுத்திறனாளிகள் முதியோர் எல்லாம் அந்த உதவித்தொகை சரியாக அவருடைய கணக்கில் சென்றடைவதை நாம் பார்க்கலாம். இது மாதிரி எத்தனையோ திட்டங்கள் நம்முடைய மத்திய அரசால் கொடுக்கப்பட்டு வருகின்றது. நம்முடைய மாநில அரசும் பல திட்டங்கள் நம்முடைய புதுச்சேரி மாநில மக்களுக்காக செயல்படுத்தி வருகின்றது. ஏழை எளிய மக்களுக்காக, நம்முடைய மீனவ சமுதாய மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட இன மக்களுக்காக, நெசவாளர்களுக்காக, இது மாதிரி எல்லா விவசாயிகளுக்காக, இப்படி எல்லா பிரிவை சார்ந்த மக்களுக்கும் பல திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி வருகின்றது. யாரோ எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் சொன்ன மாதிரி கொஞ்சம் வேகமா சொன்னாரு, இந்த திட்டம் மாதிரி யாரோ எங்க செயல்படுத்துறோமோ அப்படின்னு சொன்னாரு. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, குறித்த நேரத்தில் குறித்த காலத்தில் அந்த திட்டங்கள் அத்தனையும் நம்முடைய மக்களுக்கு பயன் கொடுத்த நிலையில் அமைவதை நீங்க பார்க்கலாம். இப்போ மாண்பு வேளாண் அமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு உங்க மேல பெரிய அன்பு உண்டு, அக்கறை உண்டு அவருக்கு. ஏன்னா அவரு கோழி மாடு கிட்ட வந்துட்டே தான் இருக்கிறார் அவர் நிலத்துல. எங்க போறோம்னா காலைல பார்த்தா அங்க நிலத்துக்கு இருக்கிறார், அங்க இருக்கிறார் சொல்லுவாங்க. அப்ப அவருக்கு சிரமம் தெரியுது. அவருக்கு சிரமம் தெரியுறதுனால உங்களுக்கு உதவணும், உங்களுக்கு நேரத்துல கொடுக்கணும். நம்முடைய அரசு என்னென்ன திட்டங்கள் செயல்படாமல் இருந்ததோ அந்த திட்டங்களை செயல்படுத்தி விவசாயிகள் சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயலாற்றி வருகின்றார். அது மிகுந்த அக்கறையா இருக்காரு. எனக்கு உண்மையிலே பெரிய மகிழ்ச்சி. நான் ஒண்ணு நினைச்சேன், எனக்கு இப்ப இடையில கொஞ்ச நாள் அவர் உடம்பு சரியில்லை இருந்து, என்ன இது உடம்பு சரியில்லை எப்படி இது பார்த்தீங்கன்னா மோசம் பண்ணேன். ஆனா உடம்பு சரி பண்ணிட்டு வந்துட்டாரு. இப்ப நல்ல முறையில அந்த திட்டங்கள் விரைவாக இப்போது செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். உண்மையிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இப்போ காரைக்கால், மாஹே, யானம் எல்லா பகுதிக்கும் போயிடுறாரு. சுலபமா நானே போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிட்டு வர்றாரு. ஒவ்வொரு பகுதிக்கும் கார்ல போறாரு, வழியில எல்லாம் பாக்குறாரு, செய்தி வாங்கி வர்றாரு. அது இந்த மருந்து, அதாவது குறிப்பா ரசாயன உரம் பயன்படுத்தாமல் எப்படி பயிர் உணவு உற்பத்தி கொடுக்க முடியும், அதுல அக்கறை இருக்கு எல்லாருக்கும். போகும் ரசாயன உரம் பயன்படுத்தாமல் கொடுக்கணும் அப்படின்ற மிகுந்த அக்கறை இருக்கு. கூட நம்ம விவசாய வேளாண் விவசாயிகள்லாம் இருக்க நிறைய, நாங்க பூச்சிக்கொல்லி மாதிரிலாம் இல்லாம எங்க எங்க பயிர் இது அப்படின்னு காட்டுறதை பாக்குறோம். பிஎஸ் பாளையம் அந்த பக்கம்லாம் இருக்கிற விவசாயிகள்லாம் சொல்றாங்க. அப்போ நம்முடைய பூச்சி இருக்க வேண்டும் என்று அரசு மிகுந்த கவனமாக இருக்கிறது. நம்முடைய அமைச்சர் அமைச்சர்கள் அதில் அக்கறை எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். இவை அனைத்தும் நம்முடைய மாநிலத்துடைய வளர்ச்சிக்காக மத்திய அரசு நமக்கு செய்கின்ற உதவி வாயிலாக திட்டங்கள் நாம் சரியான முறையில் செயல்படுத்தி வருகின்றோம். அந்த திட்டங்களுடைய பலன், நாம் கொண்டு வந்த திட்டங்களுடைய பலன், நீங்கள் உங்கள் முகத்தில் இருக்கின்ற மகிழ்ச்சி ஒன்றுதான் எங்களுக்கு எங்களுடைய மகிழ்ச்சியாக எதிர்பார்க்கிறோம். இப்ப ஆயா சொல்லும், அப்பா ஏழாம் காசு வந்துடுது, நான் சாப்பிட்டேன், எங்க அரசு வந்து கொடுத்தாங்க, நான் எங்க பிள்ளை பக்கத்துல ஏழாம் நான் போய் பணம் எடுத்து வந்துட்டேன் அவர் அப்படியே சொல்றத நாம பாக்குறோம். இது மாதிரி நிறைய பாக்குறோம். பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்களை பாருங்க, பணம் கட்டலன்னா உடனே ஏன் பணம் கட்டல, பணம் வந்து கொடுத்த உடனே அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி.
அது மாதிரி அரசானது எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தி வருகின்றது. மத்திய அரசு நமக்கு அது மிகவும் பெரிதும் உதவியாக இருந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் பல திட்டங்களுக்கான நிதியை மத்திய அரசு கொடுக்க காத்து கொண்டு இருக்கின்றது. உள்கட்டமைப்பு மேம்படுத்துவதற்கான நிதிகள் இப்பொழுது மத்திய அரசால் கொடுக்கப்பட்டு வருகின்றது. அதுக்கான பணிகள் எல்லாம் விரைவில் தொடங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். மத்திய அரசுடைய உதவியோடு எல்லா திட்டங்களையும் எல்லா திட்டங்களையும் விரைவாக செயல்படுத்த இந்த அரசு எப்பொழுதும் தயாராக இருக்கின்றது என்பதை கூறி, இந்த நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் இந்த திட்டம் பெரிய அளவில் வரவேற்கப்பட்ட ஒரு திட்டமாக, விவசாயிகள் வரவேற்கப்பட்ட ஒரு திட்டமாக இருப்பதை நாம் காணலாம். இந்த திட்டத்தின் மூலமாக நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். எந்த சிரமமும் இல்லாமல் அவர்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை இங்கே கூறிக்கொண்டு, நீங்கள் அனைவரும் இந்த விழாவிற்கு வந்திருக்கின்ற மனமார்ந்த நன்றியை கூறி அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.